அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கும் இந்தியர்களுக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Mannanvoice subscriber எல்லாரும் எப்படி நல்லா இருக்கீங்களா? டேரெக்டாக காணொலிக்கு போயிடலாம். இன்றைய காணொலி யாருக்கு அப்படின்னா, அந்த thennagam அப்படின்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காப்புல, அந்த தம்பிக்கு தான். அதாவது அந்த காணொலி வந்து ரொம்ப முக்கியமான ஒரு காணொலி. அதாவது எதுக்குன்னா, நம்ம சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு முக்குலத்தோர் அப்படின்னு, நாங்களும் முக்குலத்தோர் தான், நாங்களும் முக்குலத்தோர் தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சிலர் வந்து வீடியோ போடுவாங்க. நிஜமாக முக்குலத்தோராக இருந்தாலுமே எல்லோரும் முக்குலத்தோர்னா அப்போ இந்த சமுதாயத்துக்காக போராடுறவங்க யார்? இப்போ பூலித்தேவர் போராடினாங்க. பூலித்தேவருக்கு ஆப்போசிட்டாக இருந்து போராடினதுலேயும் வந்து முக்குலத்தோர் இருந்தாங்க. மருதுபாண்டியர் போராடினாங்க. மருதுபாண்டியருக்கு ஆப்போசிட்டாக இருந்து போராடினதுலேயும் முக்குலத்தோர் இருந்தாங்க. ஓகேவா? ஸோ வந்து ரெண்டுலேயுமே முக்குலத்தோர் இருந்திருக்காங்க. ஸோ வந்து அதை வந்து சிலர் புரிஞ்சுக்கணும். இப்போ தம்பி நம்ம thennagam யூடியூப் சேனல் வச்சுருக்க தம்பி வந்து சில விஷயங்கள் சொல்கிறாப்புல. அதில் வந்து சீமான் வந்து பள்ளர்கள் தான் பாண்டியர்கள்னு சொல்லலை அப்படின்னு சொல்கிறாப்புல. தம்பிக்கு வந்து தமிழ் தெரியுமா அப்படிங்கிறது எனக்கு தெரில. தமிழ் தெரியும்ல, நாம் தமிழர் கட்சியில் தான் நீங்கள் இருக்கீங்க, அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு தமிழ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் வந்து இந்த வீடியோவை பாருங்கள்.
பாண்டியன் படையிலே நின்னு சண்டை போட்ட வீரன் பள்ளன் தான்.
பள்ளர் தான் பாண்டியர் என்ன பாண்டியர்?
பார்த்தீங்களா, தம்பிக்கு தமிழ் தெரிஞ்சுதா? இன்னொரு வாட்டி பாருங்கள்.
பள்ளர் தான் பாண்டியர் என்ன பாண்டியர்?
சரிதா? இப்போ மாதிரி உங்களுக்கு இது புரியுதா? பள்ளர்கள் தான் பாண்டியர்கள் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் தமிழில்? தம்பிக்கு வந்து அதோட தமிழில் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக அதோட அர்த்தம் தெரிஞ்சிருக்கும்.
பள்ளர் தான் பாண்டியர்.
அதாவது இப்போ மாதிரி அதுக்கு என்ன அர்த்தம்னு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ் பேசுகிறவங்க, தமிழ் புரிகிறவங்களுக்கு கண்டிப்பாக அதோட அர்த்தம் புரியும். அதாவது என்னென்னா, சீமானுக்கெல்லாம் முட்டு கொடுத்தா வந்து இப்படி தான் வந்து மாட்டணும். அதாவது தமிழ் கூட தெரியாத அளவுக்கு வந்து உங்களோட புத்தியை வந்து அடகு வச்சுட்டு நீங்கள் வந்து முட்டு கொடுக்குறீங்களே. சரி, சீமானுக்கு முட்டு கொடுத்தா பரவாயில்ல, இந்த சாட்டை துரைமுருகனுக்கெல்லாமா முட்டு கொடுப்பீங்க? அதாவது உங்கள் வரலாறு வந்து உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியாமல் சீமான் பேசுனது, saattaiduraimurugan அந்த வீடியோவில் பேசுனது அதே அப்படியே நீங்கள் சொல்லி வச்சுருக்கீங்க. சீமான் என்ன பேசுகிறாப்பையா, saattaiduraimurugan அந்த வீடியோவில் என்ன பேசுகிறாப்போ அதே எடுத்து அப்படியே நீங்கள் பேசி வச்சுருக்கீங்க. கொஞ்சமாவது மூளையை யோசிக்க வேண்டாமா? இதில் நாங்கள் முக்குலத்தோர் தான், நாங்கள் தேவர் தான் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கல்ல. சிவகங்கை சீமையை உருவாக்குனது சசிவர்ண தேவர். அவர் எந்த வம்சத்தை சேர்ந்தவர் தெரியுமா? கௌரி வல்லப சசிவர்ண தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கௌரி அப்படின்னா அது யாரை குறிக்கும்? பாண்டியர்களை தான் குறிக்கும். சிவகங்கை சீமையை உருவாக்குனவர். ஓகேவா? மருது பாண்டியர்கள் யார்? பாண்டியர்களை தானே குறிக்கும். ஸோ வந்து பாண்டியர் வம்சம் யாருன்னு உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து அதை வந்து மறைக்கணும், அடகு வைக்கணும், சமுதாயத்தோட வரலாறு அடகு வைக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சி தமிழையே அடகு வைக்கிங்களே. ஆமாம், அது சொல்கிறாப்புல அந்த வார்த்தைக்கே உங்களுக்கு அர்த்தம் எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே தமிழ் மொழியவே நீங்கள் அடகு வைக்கிங்களே. அதுக்கு அப்போ அதுக்கு என்ன அர்த்தம்? தமிழையும் அடகு வைக்கிங்க, சமுதாயத்தையும் அடகு வைக்கிங்க. சரி, நீங்கள் சொல்கிறீங்களே எல்லாரும் அவங்களும் இப்படி தான் சொல்கிறாங்க, அவங்ககிட்டையும் ஆதாரம் இருக்குது, இவங்ககிட்டையும் ஆதாரம் இருக்குது, அந்த ஆய்வாளர் இப்படி சொல்கிறார், இந்த ஆய்வாளர் இப்படி. அரசாங்கம் என்ன சொல்லுது? கவர்மெண்ட் கெசட்டில் என்ன இருக்குது? இப்போ வாங்க பாளையங்கோட்டை ஆர்காலஜி டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் வந்து போய் பாருங்கள்.
போய் பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள் மறவர்கள் அப்படிங்கிற அந்த கையேட்டிலேயே இருக்கும். பாண்டியர்களாக நின்று மறவர்கள் வடுக படையெடுப்பை எதிர்த்து நின்று சண்டை போட்ட மறவர்களோட ஆதாரம், கல்வெட்டு ஆதாரம், நடுக்கல் எல்லாமே போயிருக்கும். நீங்கள் வாங்க, போய் நீங்களே திருநெல்வேலி போய் பார்த்துக்கலாம். ஓகேவா? இதே மாதிரி உங்களால் காட்ட முடியுமா ஆதாரம்? அரசாங்கம் சொல்லணும். அரசாங்கமே சொல்லியிருக்கு பாண்டியர்கள் மறவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அரசாங்கமே ஆவணப்படுத்தி வச்சிருக்கு. யார்கிட்ட போய் நாங்கள் கேட்கணும்? நீங்கள் அவன் சொன்னான் இவன் சொன்னான்னு போய் சீமான் சொன்னதெல்லாம் வந்து வரலாறாயிருமா? நீங்கள் சொல்கிறீங்க, அவருங்க சொல்கிறாங்க, இவங்களும் சொல்கிறாங்க, அவங்களும் சொல்கிறாங்க, இவங்களும் சொல்கிறாங்க. அரசாங்கம் என்ன சொல்லுது அப்படிங்கிறதான் நின்று பேசும். சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசும் ஆவணப்படுத்தி வச்சிருக்கு பாண்டியர்கள் மறவர்கள் தான், ஆவணங்கள் இருக்குது. ஓகேவா? வேறு யாரும் யாரும் சொல்ல வேண்டாம், சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ பாருங்கள், தென்காசி ஏன் தனி தொகுதியாக இருக்குது? தென்காசியில் ஏன் மறவர்கள் நிற்க முடியல? தென்காசியில் ஏன் முக்குலத்தோர் நிற்க முடியல சொல்லுங்கள்? சங்கரங்கோயிலில் ஏன் முக்குலத்தோர் வந்து தேர்தலில் நிற்க முடியல? வாசுதேவநல்லூரில் ஏன் முக்குலத்தோர் நிற்க முடியல? தென்காசியை வந்து பாண்டியர்கள் தானே ஆட்சி பண்ணாங்க. தென்காசியை பாண்டியர்கள் தான் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்போது பாண்டியர்கள் இவ்வளோ காலமாக ஆட்சி பண்ணியாச்சு. அப்போ இனிமேல் இது வரைக்கும் ஆட்சிங்கிறது அந்த இது இல்லாமல் ஒரு அதிகாரத்துக்கு வராமல் இருந்த மக்களுக்கு அதிகாரம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அது தனித்தொகுதியாக வச்சுருக்காங்க, அப்போ தென்காசியை ஆட்சி செய்தது மறவர்கள், அதாவது முக்குலத்தோர் அப்படிங்கிறதுனால தான் தென்காசியில் இன்றைக்கி வந்து நம்மளால் எம்பி தொகுதிக்கு நிற்க முடியல. தென்காசியில் இப்போ நிற்கிறது யார்? கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன், இவங்கெல்லாம் நிற்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இன்றைக்கி தனி தொகுதியில் நிற்கிறாங்க. ஓகே, அந்த தென்காசியை வந்து தனி தொகுதியாக வச்சுருக்காங்க. எது? அரசாங்கம். மறவர்கள் பாண்டியர்கள் அப்படிங்கிறதுனால தான் நீங்கள் வந்து ஆண்டது போதும், கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மற்ற சமூகங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க தனி தொகுதியாக. புரியுதா உங்களுக்கு? இங்கே வந்து முக்குலத்தோர் அப்படிங்கிறதுனால தான் நான் பொறுமையாக சொல்கிறேன். ஏன்னா உங்களை மாதிரி நீங்கள் வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான். உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. சீமான் அப்படியே சொல்கிறது அப்படியே சொல்கிறது, saattaiduraimurugan சொல்கிறது அப்படியே சொல்கிறது. கொஞ்சமாக நம்ம மூளை யூஸ் பண்ணுங்கள். அவன் என்ன சொல்கிறான், எதற்காக நம்ம வரலாற்றை அழிக்கிறான், நிறைய விஷயம் பண்ணிட்டு வரான். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், வ.உ. சிதம்பரனார், இந்த மாதிரியான வரிசையில் வச்சு பார்க்கக்கூடிய ஒரு தலைவரை இன்றைக்கி கொண்டு போய் சம்மந்தமே இல்லாத ஒரு நபர்கள் கூட சேர்த்து வச்சு பேசுவாப்பில். நீங்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேர் எடுக்கும்போது அவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் பேரையோ வ.உ. சிதம்பரனார் பேரையோ பசும்பொன் முத்துராமலிங்க தேவரோட சமகாலத்தில் இருந்து அரசியல் பண்ணவங்க யார் பேரையா சீமான் சொல்கிறாப்லாம் பாருங்க, சொல்ல மாட்டாப்புல. அவங்க நோக்கம் என்ன அப்படிங்கிறத கொஞ்சமாவது இருந்துச்சுன்னா யோசிங்க. நீங்கள் முக்குலத்தோராக இருக்கிறனால நான் உங்களுக்கு சொல்கிற கண்டிப்பாக நீங்கள் யோசிப்பீங்க அப்படிங்கிறதுக்காக தான் இந்த காணொலி உங்களுக்காக. நன்றி. மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். நான் சுந்தரம் பாண்டியன். ஜெய்ஹிந்த்.